ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை புதுப்பித்து உனக்கு வெற்றியை கொடுக்கத்தான் உன் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ சந்தித்த சோதனைகள், வேதனைகள், உன்னுடைய துன்பமான நாட்கள் எல்லாம் இப்போது மறைந்து போகப் போகின்றது. சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையானது மிக இருளாக இருந்தது போல தோன்றியது. நீ செம்மையாக இருந்தாலும் இந்த உலகமானது சந்தேகத்துடன் பார்த்தது. நம்பிக்கை இல்லாத உன்னுடைய கனவுகளுக்கு துணை இல்லாத சூழ்நிலை எல்லாவற்றையும் நீ சந்தித்து கொண்டிருந்தாய். ஆனால் இந்த ஆபத்துக்கள் எல்லாம் இப்போது முழுவதுமாக விலகியது. துன்பம் இனிமேல் உன்னை நெருங்கவே நெருங்காது. உன் வாராகி தாயானவள் உன்னோடு இருக்கின்றேன். இன்பம் உன்னுடைய முன்னால் எப்பொழுதுமே இருக்க நீ என்னுடைய வழியை பின்பற்றி கொண்டே இரு. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றாய் என்று எல்லாமே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை விட்டு கடவுளும் கூட விலகிச் சென்று விட்டாரோ என்ற உன் மனதிற்குள் ஒரு சந்தேகம் இருந்தது. நான் உன்னை விட்டு விலகிச் செல்லவில்லை. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்கான நேரத்தை உன் கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் காத்து கொண்டிருந்தேன். உனக்கான நேரம் இப்போது வந்துவிட்டது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அந்த நேரத்தை உனக்கானதாக மாற்றி அதிலிருந்த ஆபத்துக்களை எல்லாம் விலக்கி உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை ஒன்றும் செய்யாதபடிக்கு உன்னுடைய வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இப்போது பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனி எதிலுமே நம்ப முடியாத அதிசயம்தான் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. உன் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உன் கஷ்டங்கள் எல்லாமே விலகிவிடும். நீ எதிர்பாராத ஒரு பண வரவை பெறப்போகின்றாய். நம்ப முடியாத பல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. நீ இதுவரை எவ்வளவோ விஷயங்களை இழந்திருக்கின்றாய். பயம் என்கின்ற ஒன்றுதான் உன்னை சில விஷயங்களை செய்ய முடியாமல் தடுத்து கொண்டிருந்தது. தவறா சரியா என்ற குழப்பமானது உன்னை அந்த பயத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியாமல் தடுமாற வைத்து கொண்டிருந்தது. சில நல்ல விஷயங்களை கூட பயம் என்கின்ற ஒரு விஷயத்தினால் நீ செய்து முடிக்க முடியாமல் தட்டி கழித்து கொண்டே இருந்து கொண்டிருந்தாய். அந்த பயத்தை இப்போது உன் வராகியின் பாதத்தில் வைத்துவிடு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நான் விரட்டியடிக்கப் போகின்றேன். ஓம் வாராகி தாயே என்று நீ என்னை மனதார ஒரு முறை நினைத்துக்கொள். உன் மனமானது அப்போது தெளிவு பெறும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிறப்பாக வாழப் போவதற்கு அடித்தளமாக இருக்கின்றேன். நம்பிக்கையை நீ இழக்காமல் இருக்க வேண்டும். இன்றளவும் நீ என் பக்கம்தான் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ என்னுடைய பிள்ளை. என்னுடைய அருட்பார்வை உன் மீது தான் இருக்கின்றது. நீ பல நாட்களாக ஏங்கி இருந்த அந்த விஷயம் இப்போது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ முன்னே சென்று கொண்டே இரு. உன் பின்னால் உனக்கு துணையாக உன் நிழலாக நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். உன் வாராகி தாயானவள் உன்னோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் இனி எந்த தடைகளும் வரப்போவது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழானது உன்னை தேடி வந்து சேரப்போகின்றது.
வெற்றிக்காக நீ பிறந்திருக்கின்றாய் என்பதை இனிமேல் நீ மறந்து விடாதே. துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே இனிமேல் பின்வாங்கி ஓடிவிடும். இன்பங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை தேடி தானாக வந்து சேரும். உன் வாராகி தாயானவள் உன்னோடு இருக்கின்ற போது உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்காமல் நான் விடமாட்டேன். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் கொண்டு வந்து உன் கைகளில் சேர்த்து விடுவேன். நீ என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். அந்த நம்பிக்கைக்கு பரிசாக உன் தாயானவள் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு தரப்போகின்றேன். எதை நினைத்தும் குழம்பாதே. புதிய சந்தோஷங்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். உன்னுடைய மனதிற்குள் எந்த குழப்பமும் வேண்டாம். விடாமுயற்சியோடு நீ எதை செய்தாலும் உனக்கு நிச்சயமாக நல்ல வெற்றிதான் கிடைக்கப் போகின்றது. நல்ல எண்ணத்தோடு செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே வெற்றியை சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய அமைதியை நீ உன் வாழ்க்கையில் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டும். கோபத்தை விட்டுவிடு. உன்னுடைய சிந்தனையில் தெளிவு இருக்க வேண்டும். உன் உள்ளத்தில் எப்போதும் அமைதி இருக்க வேண்டும். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ செல்லுவதற்கு, உன்னுடைய முன்னேற்றத்திற்கு, எல்லாவற்றிற்குமே உன் வாராகி தாயானவள் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையானது முதலில் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது என்பதை நீ நம்ப வேண்டும். நீ பின்னோக்கி செல்ல வேண்டும் என்ற நினைவு ஒரு நாளும் வரக்கூடாது. உன்னை நினைத்து நீ தாழ்மையாக நினைத்து கொள்ளாதே. முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இரு. நீ முன்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். பெரிய மாற்றமும் பெரிய வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. உன் வாராகி தாயை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் புதிய பாதையை நான் உருவாக்கி தருவேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வழியில் இனிமேல் வரும். உன்னுடைய உள்ளத்தில் உன் தாயானவளின் நிறைவு இருக்கும்போது உன் வாழ்வு நிச்சயமாக பூ போலத்தான் மலரப் போகின்றது. நீ என்னுடைய வாக்கினை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இது அனைத்துமே நான் சொல்லும் சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கப் போகின்ற வாக்கு. உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. முதன் முறையாக நீ என்னிடம் வந்த பொழுதே நான் உனக்குள் முழுமையாக நிறைந்து விட்டேன். அந்த அளவிற்கு நீ உணர்வு பூர்வமாக என்னை வேண்டினாய். உன்னுடைய பிரார்த்தனையை சுயநலமாக வைக்காமல் எல்லோருக்காகவும் சேர்த்துதான் வைத்தாய். அந்த பக்தி கலந்த அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன். என் மனதிற்குள் பதிய வைத்துக் கொண்டேன். என்னுடைய குழந்தைக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து வைத்தேன். என்னுடைய பாதத்தை நீ சரணாகதி அடைந்திருக்கின்றாய். என் தாயானவள் என்னை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றாய். அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. வெற்றியை நான் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீயும் அதே ஆவலோடு தான் உன் தாயானவள் என்ன தரப்போகிறாள் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதற்காக காத்திருந்தாயோ அந்த காத்திருப்புக்கான பலனை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன்.
நீ வெற்றி நடை போடுவாய். வெற்றி மகுடம் சூடப் போகின்றாய். உன் கண்களில் நான் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் நெஞ்சத்தில் எப்போதும் நான் இருக்கின்றேன். இயலாது முடியாது என்ற விஷயத்திற்கு இனி உன் வாழ்க்கையில் இடமே கிடையாது. உன் வாழ்க்கை இப்படியுமா மலரும் என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையானது மலர்ந்து மனம் வீச இருக்கின்றது. உன்னை சுற்றி இருந்த அந்த இருளானது விலகிச் சென்றுவிடும். ஆபத்துக்கள் எல்லாம் இப்போது விலகிவிட்டது. சோதனை காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய பக்தியின் அடையாளமாக உனக்கு உன் வாராகி தாயானவள் நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் மீது உனக்கு அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் இருக்கின்றது. அந்த பக்திக்கும் நம்பிக்கைக்கும் உரிய பரிசினை உன் தாயானவள் மனமாற உனக்கு தரப்போகின்றேன். அதனை பெற்றுக்கொண்டு நீ ஆனந்தமாக வாழப் போகின்றாய். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். எந்த சூழ்நிலையிலும் எந்த கணத்திலும் நான் உன்னை விட்டு விலகாமல் உன்னுடனே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமானதாக முடித்து கொடுப்பேன். இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நான் துணையாக இருந்து பல நன்மைகளை பெற்றுக் கொடுப்பேன். உனக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் விலக்கி வைத்து கொண்டே என்னுடைய அருளானது உன்னை பற்றி சென்று கொண்டே இருக்கும். நீ செல்லும் பாதை எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கடினங்கள் எல்லாம் தானாகவே விலகிவிடும். கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் உனக்கு நல்ல நேரம் இப்போது தொடங்கிவிட்டதால் அந்த பாதை பூ பாதையாக மாற இருக்கின்றது. இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த துன்பத்திற்கும் இடம் கிடையாது. நீ எதை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னுடைய கரத்தில் நல்லபடியாக கிடைத்துவிடும். நீ அதை அடைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை வந்து தானாகவே சேர்ந்துவிடும். எது நடக்க வேண்டும் என்று உன் மனதில் நினைத்திருந்தாயோ அது உன் கரத்தில் தானாகவே வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் உன்னுடைய பிரார்த்தனைக்கான பலன் எல்லாம் கைமேல் கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காது. நீ ஆனந்தமாக வாழப் போகின்றாய்.